வருகை இருந்த அனைவருக்கும் முதற்கண் நன்றி இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கம் இந்த சங்கம் வந்து எளியோர் கூட உலகத்துக்குள்ள வரணுன்ற தொடங்கி தொடங்கியிருக்கோம் நம்ம சங்கத்துக்கு மேலும் உதவியா இருக்கிற தென்னிந்திய பொதுச் செயலர் திரு ரமேஷ் ஆராயும் நம்ம சங்கத்தை தமிழ்நாட்டில் வந்து மில்மேலும் வளர்ச்சி தரணுன்றதுக்காக மாநில தலைவரான திரு கதைவனா சார் அவர்களும் அவருக்கு உறுதுணையா இருக்கிற பொது செயலாளர் திரு பிச்சுவினி சார் அவர்களும் நம்ம சங்கத்தை பாதுகாக்க அதாவது சங்கத்தை மட்டும் இல்லாம நம்ம சங்கத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு ஆரோக்கியம் அந்த அவருடைய மருத்துவ காப்பீடு வழங்க தம்பி திரு தினேஷ் அவர்களுக்கும் முழக்கம் வந்து இந்த சமயத்தை வந்து நன்றியை தெரிவிச்சிருக்கேன் இந்த சங்கத்தை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய உறுப்பினர்கள் வந்து பதவி விழா இதுக்கு நடந்து முடிஞ்சது மருத்துவ காப்பீடு திட்டமும் இப்போ கொடுத்த முடிச்சு அதே போல வந்து நம்ம சின்ன பட்ஜெட் படங்களை வந்து நம்ம சங்கம் சார்பாக அவுட்லெட் வாங்கி படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாதவங்க வந்து ரிலீஸ் பண்ணதுக்காக நாங்கள் உறுதுணையா நிக்கிறோம் அதே போல வந்து நம்ம யாரும் சினிமாவில வந்து வரலாம் சினிமாவில வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக சாதிக்கலாம் தான் இந்த சங்கம் நாங்கள் உருவாக்கி இருக்கோம் மேலும் இந்த சங்கத்துக்கு வந்து இது மூன்றாம் ஆண்டு முதலாம் ஆண்டு நாங்க வந்து ரொம்ப சிம்பிளா நாங்க பண்ணோம் இரண்டாம் ஆண்டு வந்து ஒரு ஆசிரமத்துல அதாவது முதியோர் இல்லத்துல போயிட்டு அவங்க கேட்டு கொண்ட இணங்கி நாங்க என்ன பண்ணோம்னா அந்த ஆசிரமத்துல போய் நாங்க இரண்டாம் ஆண்ட வந்து நாங்க சிறப்பா பண்ணி முடிச்சோம் மூன்றாம் ஆண்டு இந்த சாதி கிராமத்து உள்ள பிரசாத் நாங்க பண்ணியிருக்கோம் மேலும் மேலும் இந்த சங்கம் வளர்ச்சி வரும் அடுத்தபடியாக இந்த சங்கத்தை பத்தி நம்ம பொதுச் ரெண்டு வார்த்தை பேசுவார் அனைவருக்கும் வணக்கம் இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க யாருக்கும் போட்டி எல்லாம் இல்ல திறமையா இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்கிறோம் அவங்களுக்கு என்ன தேவை அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகளை நாங்க சால்வ் பண்ணி ஊதியமா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி அதை இந்த சங்கத்து மூலமா நாங்க நிவர்த்தி பண்ணி கொடுப்போம் அடுத்தபடியாக மாநில தலைவர் என்னுடைய சங்கம் என்னுடைய கூச்சலாளர் சொன்ன மாதிரி யாருக்கும் போட்டியான சங்கமே அல்ல இது வலிமையை வாடுகின்ற ஏழு இளைஞர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த சங்கம் மென்மேல் நன்மைகளை செய்வோம் இந்த சங்கத்தை மிகப்பெரிய வளர்ச்சி பாதை கொண்டு செவோம் நன்றி கூறிகை நன்றி இப்போ வந்து பட்ஜெட் படத்துக்கு வந்து வெளியிடுறதுல வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னு கேள்விப்படுறோம் நம்ம உங்களுக்கு தெரியும் வந்து நம்ம வெளியிடணும்னா நம்ம பொங்கல் தீபாவளி நம்ம டைம்ல நம்மளுக்கு வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பட்ஜெட் படங்கள்லாம் வந்து கண்டிப்பா வந்து இதுல வந்து வெற்றி பெற்றலாம் இதுக்கு வந்து அரசு நம்ம சங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு வந்து நம்ம சங்கம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம் இருக்கோம் நன்றி அடுத்தபடியாக காப்பாளர் மருத்துவ இதை பற்றி ஆரம்பித்து ஓடிட்டு வைக்க முடியாத ஓட்டு பண்ணியும் கிடையாது பல பேர் ஓடன்தான் இல்ல யார் செயல்பாடு செயல் தோமையா இருக்கு சொல்றது தான் நம்ம ஓட்டு பண்ணி வைப்பாங்க அதே பல சங்கங்கள் இருந்தாலும் அந்த சங்கங்கள் செயல்பாடு எப்படிதான் எல்லா சங்கமும் ஆரம்பிக்கும் போது ஒரு நலத்திட்டத்துக்காகவும் சேவைக்காக மனப்பொன்னுதான் எல்லா சங்கமும் ஆரம்பிக்கிறாங்க அதனால பல சங்கங்கள் மேலும் உருவானது எங்களோட ஆசையம் நாங்க எல்லா சங்கத்தையும் அரவணைச்சியை கொண்டு போடுறதுதான் எங்களோட நோக்கமும் சரி எந்த சங்கத்துக்கு நம்ம பொதுசில சொன்ன மாதிரி போட்டியாகோ இல்ல அவங்களுக்கு எதிர்த்து செய்யணுமோ எங்க நோக்கம் இல்லை எங்கள் சங்கம் எல்லா சங்கத்தையும் கூட நாங்கள் அரவணைச்சியும் அந்த சங்கத்துடைய ஆதரவோடு நாங்கள் செல்வோம் அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு கோரிக்கை என்று பார்த்தீங்கன்னா இந்த சிறு தயாரிப்பு பட்ஜெட் படங்களுக்கு மானியம் வரைக்கும் வந்து தரல வழங்கப்படலை இந்த அதுக்குள்ள வந்து எலெக்ஷன் முடியுறதுக்காக குள்ளேயாவது அந்த பட்ஜெட் மானியத்தை வந்து கொடுத்து உதவினாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா சிறு தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த திரையுலகம் நல்லா இருக்கும் ஏன்னா இன்னைக்கு திரையுலகம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாந்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கு ஏன்னா சிறு தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் நிறைய பேருக்கு தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்குறாங்க ஏன்னா பெரிய படத்துல வந்து வேலை வாய்ப்புலாம் வந்து கிடைக்காது சிறு பட்ஜெட் படத்தை மட்டும்தான் வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்குது அதனால வாழ வைக்கிற சிறு பட்ஜெட் தயாரிப்பாளரை வாழ வைக்கணும்னா அந்த படங்கள் தயாரிச்சு தியேட்டருக்கு வரணும் அந்த தேட்டர் வந்து மக்களும் வந்து ஆகிய நீங்களும் அந்த தேட்டர்ல வந்து படத்தை பார்த்து சிறு பட்ஜெட் படத்தை வந்து நீங்க ஊக்குவிச்சு சிறு பட்ஜெட் படத்தை வந்து வெற்றி பெற செய்யணும் ஒவ்வொரு வெற்றி பெற செய்யணும் ஒவ்வொரு படத்துக்கும் பின்னாடி ஒரு இருநூறு முன்னூறு குடும்பங்கள் வாழ்து அது மெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்க அந்த பின்ன திரைக்கு பின்னாடி வாழ்ற எல்லாரையும் வாழ வைக்கிற அந்த திரை உலகம் இதை விட்டுட்டு நம்ம வந்து பெரிய பட்ஜெட் படம் பெரிய ஸ்டார் எல்லாருமே ஸ்டார் தான் திரையில ஓடுறவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அதனால நல்ல கதைகள் நல்ல கதை அம்சம் சிறுபட்டி படத்துல இருக்கு அதை நீங்க மக்கள் சரி பொதுமக்கள் எல்லாருமே வந்து தியேட்டர்ல வந்து படத்தை பாக்குறோம் அதே அன்பான வேண்டுகோள் தென்னிந்திய தொழிலாளர் வளர்ச்சி சார்பாக அதாவது அழியின் திரைப்பட வரலாறுங்கிற படம் வந்து பட்ஜெட் படம் தான் என்னுடைய படம் நான் ஈரோவை நடிச்சு டைரக்ஷன் பண்ண படம் அது வந்து மாண்ம வந்து இன்னும் வந்து கிடைக்கல அதிமுக ஆட்சியே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க இன்னும் அது வரைக்கும் அதை பத்தி பேசவே இல்லை அந்த மாநிலங்கள்லாம் வந்து இன்னும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தலைவர் தலைசகர் தலைவர் வந்து அதுக்காக வந்து பட்ஜெட் படங்களுக்கு உறுதுணையா இருப்பேன் அந்த மானியங்களுக்கு வர்றதுக்காக போராடுவோன்னு சொல்லிதான் இந்த சங்கமே வந்து ஆரம்பிச்சு மூன்று வருடமா வந்து சிறப்பாக போயிட்டு இருக்காங்க பெரிய பட்ஜெட் படங்கள் அதுக்குள்ள கூட போக முடியாது அதுக்குள்ள வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னாவே ரொம்ப சாதாரணப்பட்ட எளியவர் வந்து யாரும் சேர முடியாது அதில் அதாவது சினிமால பல கனவோட பல கனவோட இருக்கிறவங்க வந்து அந்த சங்கத்துக்குள்ள நுழைய கூட வாசலோட போக முடியாது அதனால இந்த எளியூர் கூட நம்ம சங்கத்துல வந்து அந்த திரை வாழ்க்கைய அவங்க நினைச்சபடி படத்தை பண்ணணும் நினைச்சபடி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு எங்க சங்கத்தோட முக்கிய நோக்கம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும்னு ரெண்டாவது நாங்க எங்க சங்கத்தை தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கத்துல தயாரிக்கிற படம் அரசாங்கம் தரணும்னு நாங்க கூறிக்கை வைக்கிறோம் ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க என்ன பண்றோம்னா எங்க சங்கத்துல தயாரிக்கிற படத்தை வந்து எங்க சங்கம் சார்பா அந்த படம் எடுத்து பூஜை செய்து தயாரித்து தேட்டருக்கு படம் வந்துடுச்சா பத்து நாளுக்குள்ள நாங்க வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் மானியமா கொடுக்குறதாக முடிவு பண்ணிருக்கோம் உரிமையாளர் தான் கேட்க முடியும் அரசாங்கம் அதை கேட்க முடியாது எல்லாம் கட்டி கொடுக்க முடியாது இருக்கு தேட்டர் மூடாம வரைக்கும் சந்தோஷம் அதாவது தேட்டர் உரிமையாளர்கள் சிறு பட்ஜெட் படத்துக்கு இந்த காலை காட்சி இல்லை மட்டும் இல்லாம ஏன்னா வந்து இப்போ பெரிய நடிகர் படம் வந்து காலை காட்சியில ஆறு மணிக்கு போட்டா கூட கூட்டணி வந்துடும் ஆனா அந்த சிறு பட்ஜெட் படத்தை கரெக்டா பிளான் பண்ணி அந்த பதினோரு மணி காட்சி தான் கொடுக்குறாங்க பதினோரு மணிக்கு யார் வர முடியும் ஏன்னா இன்னைக்கு ஜென்ரல் சூழ்நிலை வந்து எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு ஒரு மதியான காட்சியாவது இல்ல மாலை காட்சியாவது கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும் அந்த சிறு பட்ஜெட் படத்தை பதினோரு மணிக்கு காட்சி கொடுத்து அங்க பத்து பேரும் உட்கார மாட்டுறாங்க அதனால வந்து அந்த தயாரிப்பாளர் தேட்டர் வரல டிக்கெட் வரல அந்த ப்ரொடியூசரே வந்து டிக்கெட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது டிக்கெட் எடுத்து கொடுத்து உள்ள பார்க்க வேண்டியதாக இருக்குது போஸ்டரும் ஒட்ட மாட்டேன்றாங்க ஒரு தேட்டர்ல வந்து ஒரு படம் வருதுன்னா போஸ்ட் ஓட்டணும் அந்த கோஸ்டு வாங்கி தான் அச்சு தான் கொடுக்குறோம் அதை ஒட்டுறது கூட ஆள் இல்லை அது அது கிடப்பா இருக்குது இது போல தவறுகள் செய்யாம கொஞ்சம் தயார் திரை தேட்டர் உரிமையாளர்கள் இந்த சிறு பட்ஜெட் படத்தை வந்து வாழ வைக்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு நீங்க படத்தை வந்து பப்ளிசிட்டி பண்ணால் மட்டும் எங்களால் ஆடி லான்ச் பண்றோம் நாங்க போஸ்டர் வச்சு கொடுத்துருவோம் ஒரு பேனரை விட வெட்டுறாங்க அங்க அதான் பண்ணிடுவோம் ஆனா வந்து அதை சரியப்பட அதை வந்து நீங்க அங்க இருக்க வேலையாட்கள் வந்து சரியா செய்யல அந்த போஸ்டும் ஒட்டுறது கிடையாது அது மாரி தவறு எல்லாம் இல்லாம நீங்க வந்து இந்த தேட்டர்ல சிறு பட்ஜெட் படம் வந்ததுன்னா அந்த படத்தை வந்து ஊக்குவிச்சு நீங்க ஒரு நல்ல காட்சி ஏன்னா ஒரு நீங்க நாலு காட்சில வந்து ஒரு மூணு காட்சி அங்க குடுக்குறீங்க ஒரு காட்சி எங்களுக்கு அது ஒரு மதியான டைம்ல ஈவினிங் டைம்ல கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்